ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தினம் ஒரு தேவதை சிந்தனையில் இன்று நிலம் சார்ந்த தமிழகத்து கடவுள்களை நாம் சிந்தித்து வருகிறோம். இதுவரைக்கும் மருத நிலம் வயல் வயல் சார்ந்த வேந்தன்கிற சுவாமியை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் மலை மலை சார்ந்த பகுதியில் உள்ள தேவதை பார்த்தோம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடல் கடல் சார்ந்த பகுதியுள்ளில் உள்ள தேவதை வண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்ணன் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது எதை குறிக்குது அப்படின்னா, கடலில் மீன் பிடிக்க போகிறாங்கல்ல, அவங்க தான் அந்த கடல் தேவதையும் அது சார்ந்த தேவதைகளையும் வணங்கியிருக்காங்க அந்த மணற்பரப்பில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலம்புரை எழுந்த உடனேயே சூரியன் உதிக்கும் போது ஒரு செவ்வானம் வரும் பாருங்க. சூரியன் முழுக்க உதிக்க மாட்டான், அந்த வானம் சிவந்து இருக்கும். அந்த அந்த சிவந்த வண்ணத்தை ஒளியை இறைவனாக வணங்கினார்கள். அதனால தான் சாமிக்கு என்ன பேர் வச்சேன்னா, அந்த சிவந்து இருக்கக்கூடிய கீழ் வானத்தை தான் வண்ணன் என்று அழகாக குறிப்பிட்டார்கள். இப்போ சாமிக்கு போய் வண்ணன் ஏன்னா அந்த சிவந்து இருக்குல்ல, அதோட ஒளியும் வெளிப்படுறதா இருக்குல்ல, அதை பார்த்து நம்ம கடலுக்கு மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு. அதுதான் காலம். இன்றைக்கி இருக்கக்கூடிய கடிகாரம்லாம் இல்லை. அந்த கீழ்வானம் சிவந்து இருந்தால் அவங்க மீன் பிடிக்க போகலாம். இப்போ இதில் ஒரு சந்தேகம் வரும் நமக்கு, என்ன அப்படின்னா, கடலில் மீன் பிடிச்சி அதை வியாபாரம் பண்ணி கடல் பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய கடவுளை பற்றி பேசின்னு இருக்கோம். அதில் வண்ணன்னு சொன்னால் அந்த வானம் சிவந்திருக்கு, அதனால் வண்ணன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டோம். ஆனால் ஏன் சிறப்பாக அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த விஷயத்தை சொன்னால் அப்படின்னா, சில நேரங்களில் மழை வரும்போது இன்றைக்கி மழை, இன்னைக்கு புயல் அப்படின்னு இருந்தால் இந்த கீழ்வானம் சிவக்காது, இருண்டு இருக்கும்.
அந்த இருண்டு இருந்தால் அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, மழை புயல் காற்றுல மாட்டிக்கணும், அதில் போகாமல் இருக்கணும். அப்போ இந்த கீழ்வானம் நன்னா செவந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் அது தன்னுடைய தொழிலை செய்வதற்கு உண்டான ஒரு சகாயமான ஒரு அனுகூலமான சூழல். அதனால் அந்த அனுகூலத்தை தரது அந்த ஒளி. அந்த ஒளியே கடவுளாக வணங்கினாங்க. அதுதான் முதல் கடவுள் வண்ணன் அப்படின்னு. வேதம் என்ன சொல்கிறது இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அருணசாரதிகி அப்படின்னு சொல்ல, அருணஹான்னா சிவந்தவன் அர்த்தம், சிகிச்சவேன்னு இருப்பான். அவனுக்கு வந்து கால் ரெண்டும் இல்லைன்னு சொல்கிறா. அனூரு தேவசாரதிகி அப்படின்னு பேர். ஊருன்னா தொடை, அனூரு தொடை இல்லாதவன், பாதி உடலை விட்டவன், சூரியனுக்கு தேரோட்டியாக இருக்கிறவன். சூரியனுடைய தேர் ஒரு சக்கரத்தை கொண்டது. அப்படி வந்துட்டே இருக்கும்போது அந்த வண்ணனை தான் இந்த வண்ணன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமி கும்பிடுறோம். இது சரிதான். இந்த வண்ணனை வணங்குவதனால் என்ன பலன் அப்படின்னு சொன்னால், நீரினாலே எந்த ஆபத்தும் வணங்குறவாளுக்கு வராது. இந்த வண்ணன் யார் அப்படின்னா, அதாவது நீர் தேவதைகள் அனைத்திற்கும் தலையாய கணவனை போன்றவன், பதியை போன்றவன், அனைத்து நீர்நிலைகளுக்கும் ஒரே தலைவனாக இருக்கக்கூடியவன். அதனால் வண்ணனை வணங்கினார்கள். ஏன்னா மீன் பிடிக்க போனால் புயலில் மாட்டிப்பான், காற்றுல மாட்டிப்பான், மழை மழையில் மாட்டிப்பான், படகுல ஓட்டை வந்து அதில் மாட்டிப்பான், கடல் கொள்ளைக்காரர்கள் அதில் மாட்டிப்பான். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல வெளிச்சம், எந்த இயற்கை சூழலாகவும் பாதிக்காமல் இருக்கிறதுனால அந்த கடவுளை வணங்கினார்கள். அதனால் நீர் பயணத்திற்கு காவலாக வணங்கப்பட்ட கடவுள் இந்த வண்ணன். அவரை வணங்கினால் இந்த வெளிநாடெல்லாம் போகிறாளோ இல்லையோ, அந்த பயணம் சுகமாக சுபமாக சௌக்கியமாக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வண்ணனை வணங்குவதனால் ஏற்படுகிற பயன். அது மாதிரி கடல்லையும் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா கடல்லேருந்து தான் மீனை எடுக்கிறாங்க. அந்த விஷயமும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு பழைய காலத்து வழிபாட்டை நாம் பின்பற்றி ஒரு கடல் பயணத்தை பாதுகாப்பாக மேற்கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.